ட்ரைபி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை 9 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
இந்த சென்னை லவ்வர்ஸ் இவங்களுக்கும் இந்த பிற மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் பிரிஞ்சு நிற்கிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குது உலகத்தில். அதனால் எல்லா கருத்தும் எல்லாரும் ஒரே சைடில் இருக்கணுன்றது இல்லை. ஆனால் இந்த தலைப்புக்குள் நானும் அடங்குகிறேன். நான் எங்கள் கிராமத்தை பொறுத்தவரையில் 8ஆம் பாஸ் பண்ண முடியாமல் போனவன். தோளில் துண்டு போட முடியாது, இந்த வேஷ்டி இந்த முழங்காலுக்கு மேலே தான் கட்டணும், செருப்பு போட முடியாது. அந்த வாழ்க்கை பிடிக்காத ஒரு வாழ்க்கை. அறுபடை வீட்டில் ஒன்று திருச்செந்தூர், அதுவே என் கிராமம். என் கிராமத்தில் தீண்டாமை பாதிப்பு எனக்கு நிறையவே இருந்தது. படிப்பில்லை, எல்லா குறைபாடுகளோடு நான் ஒரு போக்கிரியாக வாழ்ந்தவன். இதுதான் எனது அடையாளம். ஊரில் எனக்கு எந்த அங்கீகாரமும் இல்லை, எவனும் வேலை கூட கொடுக்கல. இது பிடிக்காமல் நான் வித்தவுட் டிக்கெட்டில் சென்னைக்கு வந்தவன். 6 மாத காலமாக மனநோயாளியாக வாழ்ந்தவன். குப்பை தொட்டியில் இருந்த உணவை உண்டு வாழ்ந்தவன். அங்கே இருந்த சக பிக் பாக்கெட், சக பிச்சைக்காரர்கள், எல்லாம் ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் கூட்டம் அங்கே படுத்து கிடக்கும். அவர்களோடு வாழ்ந்தவன் நான். ஏதோ வாழ்க்கை திசை மாறி அமெரிக்க தூதராலயம் வாசலில் டிக்கெட் இடம் பிடிச்சி கொடுக்குறவனாக நான் தொழில் ஏற்படுத்தி கொண்டேன். வித்தவுட் டிக்கெட்டில் வந்தேன்னா இன்றைக்கும் வித்தவுட் டிக்கெட்லேயே இருக்கேன். அன்று வித்தவுட் டிக்கெட் ரயில்வேல ட்ரெயினில் வந்தேன். இன்றைக்கி வானில் பறக்கும் உள்ளூர் விமானமாக இருக்கட்டும், சர்வதேச விமானமாக இருக்கட்டும், அத்தனை விமானத்திலும் எனக்கு இலவச டிக்கெட். அத்தனை விமானங்களுக்கும் நான் ஸ்டாக்கிஸ்டாக இருக்கிற காரணத்தினால எல்லா விமானமும் எனக்கு இலவச டிக்கெட் தரும்.
ஐயா, நீங்கள் இதெல்லாம் சாதிக்கிறதுக்கு எவ்வளோ வருடம் ஆச்சுங்க?
கணக்கு பார்த்தா ஒரு 40 வருஷம்.
40 வருஷத்தில் இவ்வளோ பெரிய உயரத்தில் உங்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு நீங்கள் பண்ணுற ஒரு தொழில். இதை சாத்தியமாக்குனது சென்னையா இல்லை நீங்கள் பிறந்த ஊரா?
சென்னை மட்டுமே என் வளர்ச்சிக்கு சொந்தம் கொண்டாட முடியும்.
பிற மாவட்டத்துக்காரங்களாம் இப்போ இங்கே உட்காந்துருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் சொல்கிறாங்க எங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளே எங்களுக்கு போதுமானதுங்க, நாங்கள் ஏங்க சென்னையை தேடி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கிராமப்புறத்தில் பரம்பரை பணக்காரர்கள் அல்லது சொத்து உள்ளவர்கள், ஜமீன் பரம்பரை அல்லது ஜாதியில் மேற்பட்டவர்களுக்கு தான் அங்கே முக்கியத்துவம். இதுவரைக்கும் இவ்வளோ சொத்து இவ்வளோ அந்தஸ்து பெற்ற போதும் என் ஊரில் ஒரு வீடு வாங்க வேணான்னு ஒய்ஃப் சொல்கிறா.
ஊரில் வீடு வாங்க வேணாங்கிறாங்க, எதனால்?
ஆமாம், வீடு வாங்கினா பக்கத்து வீடு என் சொந்தக்காரன் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இந்த வெள்ளை அடிக்கிறதுலேயே சண்டை வரும்.
ஆ
சென்னை தான் எனக்கு மக்கா, சென்னை தான் எனக்கு பெத்தலகேம், சென்னை தான் எனக்கு மானசரோவர், சென்னை தான் எனக்கு புத்தகயா. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் எனக்கு உண்டென்றால் அதற்குரிய கோயில் இருக்குமாக இருந்தால் எனது கோயில் எக்மோர் ரயில்வே நிலையம்.
ம்.